கஜேந்திரகுமார் பாராளுமன்றத்தில் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் என்று பெரிய கோரிக்கை எல்லாம் வச்சிருக்கிறாரு.
இன்றுதான் எனக்கு தெரிகிறது, பனிப்புலத்திலும் கசிப்பு விற்பவர்கள் அவர்களது உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் என்று. அப்போதுதான் யோசித்தேன், எல்லா இடத்திலும் இருந்து பணம் படைத்தவர்களை போட்டிருக்கார்கள். யோசிச்சு பாருங்க, போலீசாருக்கு 20 லட்சம் கொடுக்குறா எங்கே இருந்து பணம் பெருகுது? யோசிச்சு பாருங்க, 20 லட்சம் உங்களோட கனவு. ஒரு சிம்பிளாக ஒரு சாதாரணமாக போலீசாருடன் விலை பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் குடும்பத்துக்கு தொடர்பு இருக்காதா? என்றால் இன்றைக்கு அவரும் தலைமறைவு தான். அவர் தலைமறைவா தான் இருக்கிறார். ஏனென்றால் குஸ்தி மோதலில் ஈடுபட்டபடியால் அவரும் வெகு விரைவில் கைது செய்யப்படலாம். ஏனென்றால் வழக்கு இருக்கிறது. எம்மை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் என்னுடன் நின்று இந்த தொழில் செய்தாலும் தண்டனை உறுதி. அந்த வகையில் நான் கூறுகிறேன். எனக்கு பின்னால் பலர் வந்திருந்தார். நான் இன்று நினைக்கிறேன், நான் எடுத்த நடவடிக்கை நான் ஒரு செல்வந்தராக இருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் எனக்கு எவ்வளவோ காசு பேரம் பேசல் வந்தது. உங்களுக்கு தெரியும், சாவச்சியில் நடந்த மண் கல்லு பிரச்சனையா எல்லாத்திலேயுமே இன்றைக்கு நினைத்திருந்தால் அவர்களோடு இணங்கி போய் பல செல்வந்தர்களாக ஆகலாம். அந்த வகையில் நான் அவ்வாறு நான் செல்ல போகிறது நேர்மையின் பக்கம் நின்று கடைசி வரை இந்த வடமாகாணத்தை விட்டு ஒழுக்கமான பண்பான மக்களாக இதை மாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா பலர் நல்லவர் இருக்கிறார்கள், குரல் கொடுக்க பயம். இந்த அரச கட்டமைப்பில் எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக இந்த இதுகள் களையும் போது நேர்மையாளர் முன்னுக்கு வருவார்கள்.